கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வருகையின் போது ஒலிவ மலை வெடித்து இரண்டு துண்டுகளாக பிளந்து விழுந்துவிடும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஒலிவமலையின் நடுமையத்தில் பெரிய பிளவு வெற்றிடம் இருப்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் வருஷத்திலேயே கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் சமீபத்தில் ஒலிவமலையின் மேற்பகுதியிலும் எல்லோரும் பார்க்கும்படியாகவே வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதுவும் ஒலிவமலையில் இயேசு இறங்கி எந்த திசை வழியாக எருசலேமுக்குள் போவார் என்று வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அதே பகுதியில் அதே திசையை நோக்கி அந்த பிளவு செல்கிறது. இது உலக கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் யூதர்கள் மத்தியிலும் மிகவும் பரபரப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென்பக்கத்திலும் சாயும் என்று எழுதப்பட்டுள்ளது. தற்போது எந்த நேரத்திலும் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும். ரகசிய வருகையின் போது இயேசு பூமிக்கு வரமாட்டார், மத்திய ஆகாயம் வரைதான் வருவார். நாம் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆனால் அதன் பிறகு அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்திற்கு பிறகு இயேசு அப்போது பூமியில் உள்ள எல்லோருடைய கண்களும் காணும்படி பூமிக்கு பகிரங்கமாக இறங்கி வருவார். அப்படி வரும்போது இயேசு ஒலிவ மலையில்தான் வந்து இறங்குவார். அப்போது இயேசு பிதாவின் மகிமை பொருந்தினவராய் இறங்கி வருவார். அவருடைய வருகையின் பிரசன்னத்தை, தேவனுடைய வல்லமையை தாங்க முடியாமல் அந்த பகுதியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் உண்டாகும். ஒலிவ மலையில் இயேசுவின் பாதங்கள் பட்டவுடன் அந்த மலை இரண்டாக பிளந்து மலையின் ஒரு பாதி வடக்கு பக்கத்திலும் இன்னொரு பாதி தெற்கு பக்கத்திலும் சாய்ந்து விழுந்துவிடும். இரண்டாக பிளந்து விழுந்த ஒலிவமலையின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகுமாம். அந்த பள்ளத்தாக்கின் வழியாக ஜனங்கள் பயந்து நடுங்கி ஓடுவார்களாம். இதை குறித்து சகரியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாக ஓடி போவீர்கள், மலைகளின் பள்ளத்தாக்கு ஆத்சால் மட்டும் போகும். நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களில் பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடி போனது போல ஓடி போவீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியிருக்கிறார். இந்த சம்பவங்கள் இனி சீக்கிரத்தில் நடக்கப் போகின்றன என்பதை உணர்த்தும் விதமாக அதாவது ரகசிய வருகை நடந்து பிறகு ஏழு வருஷங்களின் இறுதியில் இந்த சம்பவங்கள் நடக்கும். அதற்கு முன் அடையாளமாக இப்போது ஒலிவ மலையின் மேற்பகுதிகளிலும் வெடிப்புகளும் பிளவுகளும் உண்டாக ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருஷம் ஒலிவ மலையின் ஸ்டார் ஹோட்டல் கட்டுவதற்காக அந்த இடத்தின் உறுதித்தன்மையை டெஸ்ட் பண்ணுவதற்காக ஆராய்ச்சி செய்த போது ஒலிவ மலையின் நடு மையத்தில் பெரிய ஹாலோ ஸ்பேஸ் வெற்றிடம் இருப்பதாகவும், எனவே ஒலிவ மலையில் எந்த ஒரு பெரிய கட்டிடத்தையும் கட்டக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டது. இயேசுவின் வருகையின் போது ஒலிவ மலை இரண்டாக பிளந்துவிடும் என்ற தீர்க்க தரிசனத்திற்கு ஏற்ப அந்த மலையின் உள்பகுதியில் பெரிய வெற்றிடம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இப்போது என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? ஒலிவ மலையின் உள்பகுதியில் உள்ள வெற்றிடமாகிய அந்த பிளவு எந்த திசையை நோக்கி பிளந்து செல்கிறதோ அதற்கு மேல்தான் மலையில் கிராக் வெடிப்பு ஏற்பட்டு அந்த டைரக்ஷனில் அதே திசையில் வெடித்திருக்கிறது. அது எந்த திசை, எதை நோக்கி செல்கிறது என்று பார்ப்போம். ஜெருசலேமில் சாலமோன் தேவாலயம் இருந்த இடத்திற்கு நேர் எதிரே கிழக்கு திசையில்தான் ஒலிவமலை இருக்கிறது. எருசலேம் தேவாலயத்திற்கும் ஒலிவமலைக்கும் இடையில் உள்ள தூரம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரம், அதாவது முக்கால் மைல் தூரம்தான். தேவாலயத்திற்கும் ஒலிவமலைக்கும் நடுவில் கீதரோன் பள்ளத்தாக்கு இருக்கிறது. எருசலேம் தேவாலயத்திலிருந்து ஒலிவமலைக்கு நடந்தே சென்று விடலாம். ஒலிவமலை அடிவாரத்தில் தான் கெத்செமனே தோட்டமும் இருக்கிறது. ஒலிவமலையிலிருந்து பார்த்தால் தேவாலயத்தை பார்க்க முடியும். ஒலிவமலைக்கு மேற்கு திசையில்தான் எருசலேம் தேவாலயம் இருக்கிறது. தேவாலயம் இருந்த இடத்தில் இப்போது அல் அக்ஸா என்கிற மசூதி இருக்கிறது. எருசலேம் நகரத்தை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதில் சுவரில் பனிரெண்டு வாசல்கள் இருந்தன. அவைகளில் ஒன்றுதான் கிழக்கு வாசல் என்னப்படுகிற தங்க வாசல். இந்த கிழக்கு வாசல் வழியாக எருசலேமுக்குள் நுழைந்தால் உடனே வருவது தேவாலயம்தான். நேரடியாக தேவாலயத்துக்கு சென்று விடலாம். இயேசு கழுதையில் பவனியாக சென்றபோது இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் போனார். இந்த கிழக்கு வாசல் தேவாலயத்திலிருந்து ஒலிவமலைக்கு நேர் எதிராக இருக்கிறது. இயேசுவின் பகிரங்க வருகையின் போது இயேசு ஒலிவமலையில் இறங்கி கீதரோன் பள்ளத்தாக்கை கடந்து கிழக்கு வாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் போவார். இப்போது அந்த கிழக்கு வாசல் நிரந்தரமாக அடைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் பகிரங்க வருகையின் போதுதான் இனி கிழக்கு வாசல் திறக்கப்படும். அதாவது இயேசு வரும்போது ஒலிவமலையில் இறங்கி மேற்கே இருக்கிற ஜெருசலேமுக்கு கிழக்கு வாசல் வழியாக செல்வார். அப்போது ஒலிவமலை பிளந்து மிகப்பெரிய பள்ளத்தாக்கு கிழக்கே ஒலிவமலையின் நடுமையத்தில் தொடங்கி அந்த பள்ளத்தாக்கு மேற்கு நோக்கி செல்லும் என்று சகரியா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக ஏற்கனவே ஒலிவ மலையின் நடுவில் ஏற்பட்ட வெற்றிடமாகிய வெடிப்பும் இப்போது ஒலிவ மலைக்கு மேலே ஏற்பட்டிருக்கிற வெடிப்பும் மிக சரியாக ஒலிவ மலையின் மத்தியிலிருந்து மேற்கு மேற்கே நேர் எதிரே இருக்கிற தேவாலயம் இருக்கிற ஜெருசலேமை நோக்கி செல்கிறது. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஒலிவ மலையின் நடுவில் ஏற்பட்டிருக்கிற விரிசலானது கீதரோன் பள்ளத்தாக்கையும் தாண்டி எருசலேமின் மதில் சுவரில் இருக்கிற கிழக்கு வாசலின் கீழேயும் தாண்டி செல்கிறதாம். இதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இயேசுவின் வருகையின் போது மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகும். இதனால் தேவாலயத்தின் கீழிருந்து ஒரு நதி புறப்பட்டு வெளிப்பட்டு ஓடும். அந்த நதி இரண்டாக பிரிந்து அந்த நதியின் ஒரு பாதி தண்ணீர் மத்திய தரைக்கடலிலும் இன்னொரு பிரிவின் தண்ணீர் சவக்கடலிலும், அதாவது உப்பு கடலாகிய சவக்கடலிலும் கலக்கும். அந்த நதியின் தண்ணீர் சவக்கடலில் கலப்பதால் அந்த சவக்கடலின் உப்புத்தன்மை நீங்கி அந்த சவக்கடலின் தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறிவிடும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை குறித்து சகரியா பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், அந்நாளிலே ஜீவ தண்ணீர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பாதி கிழக்கு சமுத்திரத்திற்கும் பாதி மேற்கு சமுத்திரத்துக்கும் போகும் என்றும், எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்திலும் எட்டாம் வசனத்திலும், இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது, ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்தர வழியாய் ஓடி கடலில் விழும், இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும் என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இயேசுவின் வருகையின் போது எருசலேம் தேவாலயத்தின் வாசலுக்கு கீழ் இருந்து ஒரு பெரிய நதி புறப்பட்டு அது இரண்டாக பிரிந்து அதில் கிழக்கு நோக்கி பாய்கிற நதி இஸ்ரேலின் வனாந்தரங்களாகிய பாலைவனங்கள் வழியாக பாய்ந்து அதை செழிப்பாக்கி இறுதியில் சவக்கடலில் கலந்து அந்த கடலின் உப்பு தண்ணீரை ஆரோக்கியமாக்கி நல்ல தண்ணீராக மாற்றிவிடுமாம். வசனத்தில் கிழக்கு சமுத்திரம் என்பது சவக்கடலை குறிக்கும் வார்த்தையாகும். அநேக வருஷங்களாக இது எப்படி நடக்கும்? எருசலேம் தேவாலயத்திலிருந்து எப்படி நதி புறப்படும்? இப்போது அந்த இடத்தில் அப்படி எந்த ஆறும் நதியும் இல்லையே என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் குழம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது கொஞ்ச வருஷங்களுக்கு முன்பாக எருசலேம் தேவாலயத்திற்கு நேர் கீழே அடியில் மிகப்பெரிய நீரூற்று இருப்பதை அகழ்வாராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு கீகோன் நீரூற்று என்று பெயரிட்டிருக்கிறார்கள்.
எவ்வளவு நேர்த்தியாக வசனங்கள் நிறைவேறுகிறது பாருங்கள். நாம் ஏற்கனவே பார்த்தபடி ஒலிவமலையின் கீழே ஏற்பட்டிருக்கிற பிளவானது மேற்கு நோக்கி எருசலேம் தேவாலயம் இருந்த இடத்தின் கீழ் வரை, அதாவது எருசலேமின் கிழக்கு வாசலின் அடி வரை செல்வதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இயேசுவின் வருகையின் போது மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டாவதால் ஒலிவமலை இரண்டாக உடைந்து விழுந்துவிடும். அப்போது மிகப்பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகி மேற்கு நோக்கி, அதாவது எருசலேம் நோக்கி செல்லும். அப்போது இந்த மிகப்பெரிய நிலநடுக்கத்தால் தேவாலயத்தின் கீழ் இருக்கிற கீகோன் நீரூற்றும் சிதறி பீரிட்டு வெளியேறும். அது பெரிய நதியாக பாய்ந்து சவக்கடலில் கலக்கும் என்றும், அப்போது எருசலேமில் தேவாலயம் இருக்கும் என்றும் வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இப்போதே அந்த அடையாளங்கள் வசனங்களின், அதாவது அந்த அடையாளங்கள் வசனங்களில் கூறப்பட்டிருக்கிறபடியே ஒலிவமலையில் ஏற்பட்டிருக்கிறது. யூதர்களும் கிறிஸ்தவர்களைப் போலவே இந்த வசனங்களின் அடிப்படையில் வருஷம் முழுவதும் ஒலிவமலையில் ஏற்படும் மாற்றங்களை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், யூதர்கள் சகரியா தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் தங்கள் மேசியா ஒலிவமலையில்தான் வந்து இறங்குவார், அப்படி அவர் வரும்போது மரித்த எல்லா யூதர்களையும் அவர் உயிரோடே எழுப்புவார் என்று நம்புகிறார்கள். எனவேதான் அந்த ஒலிவமலையிலும் கீதரோன் பள்ளத்தாக்கிலும் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் யூதர்களுடைய கல்லறைகள் இருக்கின்றன. எப்படியாவது மரித்த தங்களுடையவர்களை ஒலிவமலையில் அடக்கம் பண்ணிவிட வேண்டும் என்று யூதர்கள் விரும்புகிறார்கள். அப்படி ஒலிவமலையில் அடக்கம் பண்ண முடியாத சூழ்நிலையில் உள்ள யூதர்கள் ஒலிவமலையிலிருந்து மண்ணை அள்ளி கொண்டு வந்து வேறு இடங்களில் அடக்கம் பண்ணப்படுகிற தங்கள் யூதர்களின் கல்லறைகளில் வைத்து அடக்கம் பண்ணப்படுவதாக கூறப்படுகிறது. ஏன் யூதர்கள் மரித்தவர்களை ஒலிவமலையில் அடக்கம் பண்ண விரும்புகிறார்கள் என்றால், தாங்கள் மேசியா வரும்போது அவர் வந்தவுடன் தாங்கள் முதலில் உயிர்த்தெழுந்திட உயிர்த்தெழுந்துவிட வேண்டும் என்று விரும்புவதால் தான் அப்படி அடக்கம் பண்ணப்படுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் மேசியா இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பே வந்துவிட்டார் என்பதை யூதர்களில் அநேகர் இன்னும் அறியவில்லை. இயேசுதான் யூதர்களின் உண்மையான மேசியா. வேத வசனங்களின்படி இயேசு ரகசிய வருகையின் போது தமது மணவாட்டி சபையை அழைத்துச் செல்வதற்காக வருவார். ஆனால் பகிரங்க வருகையின் போது தம்முடைய ஜனங்களாகிய யூதர்களை அந்தி கிறிஸ்துவிடம் இருந்து மீட்டு துன்மார்க்கர்களை அழித்து யூதர்களுக்கு நியாயம் செய்வதற்காகத்தான் இறங்கி வருவார். எனவே இயேசுவின் ரகசிய வருகைக்கு பிறகு ஏழு வருஷங்கள் கழித்து நடக்கப் போகிற பகிரங்க வருகையின் அடையாளங்கள் ஒலிவமலையில் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. இப்போது அது நடந்து கொண்டிருக்கிறது. ஒலிவமலை இயேசுவின் பகிரங்க வருகைக்கு ஆயத்தமாகி விட்டது. அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாகிவிட்டோமா? ஆமேன்.